Hello friends, welcome to G S Academy. நீங்கள் நம்ம அபோட்டோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி. யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டெரிட்டரி சேல்ஸ் மேனேஜர் கேட்டுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். சிக்ஸ் டேஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் டே வீக் ஆஃப் தராங்க. லாங்குவேஜ் கருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மா ரிலேட்டட் இண்டஸ்ட்ரி தான். ஸோ அதில் வந்து நம்ம சேல்ஸை வந்து டெவலப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க கம்பெனியோட பிஸ்னஸை நம்ம ப்ரொமோட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்ல இருக்கிற ஆஃபீஸ்க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்ல ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷனல் டீடைல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டாக ரிமோட் ஜாப் தான் சொல்லிட்டாங்க. சேல்ஸ் கேட்டகரியில் தான் வரும் இந்த job. So conduct market research and feasibility study to analyse the viability of alternate business development opportunity. So நீங்கள் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருப்பீங்க, ஒரு மேனேஜராக ஆக்ட் பண்ணுவீங்க. அந்த கம்பெனியோட பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். கம்ப்ளீட்டாக இது ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அண்ட் நோ எக்ஸ்பீரியன்ஸ் ரெக்வயர்ட்னு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தேவையில்லை, நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தா இதுக்கு அப்ளை பண்ணலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உங்களோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Thank you.